Taste Daily. Taste the Daily.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிக்கும் the greatest of all time வரும் செப்டம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
யாரும் வந்து திட்டமிட்டு அந்த டிஎஸ்பியை தாக்கணும் இல்லை போலீஸை தாக்கணுன்ற எண்ணம்லாம் இல்லை. அது தவறு தான். ஒரு பஸ்ஸில் ஒரு பிட் பாக்கெட் ஒருத்தன் அடிக்கிறான்னு வச்சுங்களேன், எல்லாம் சேர்ந்து பிடிச்சிருவான். ஒருத்தன் கூட அடிக்க மாட்டான். எவனா ஒருத்தன் எகிரி ஒரு அடி அடிச்சான்னு வச்சுங்களேன், ஜனங்க எதுக்கு அடிக்கிறான் ஏன் அடிச்சானே பார்க்காது, டப்பு டப்புன்னு அடிச்சிடும். அந்த மாதிரி தான் அந்த சம்பவம் நடந்திருக்குமே தவிர திட்டமிட்டு அவங்க முடிவு பிடிச்சி இருக்கணும் இல்லை வேறு ஏதாவது நம்ம வந்து அவங்கள இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிலாம் நடந்திருக்கான வாய்ப்பு அது இல்லை. திராவிடத்திற்கு ஒரே குடைச்சல் இன்றைக்கி seeman. இது வரைக்கும் திமுகவை பேசியிருப்பாங்க, மற்ற கட்சிகளை பேசியிருப்பாங்க, திகாவை பேசியிருப்பாங்க. அவர்கள் அடித்தளமான அந்த கொள்கையே தவறு, இவர்கள் தமிழர்களை ஏமாத்துகிறாங்க அப்படின்ற ஒரு சித்தாந்த தெளிவு இன்றைக்கு வந்திருக்கிறது. அந்த தெளிவுக்கு அடிப்படையில் காரணம் வந்து seeman தான். இன்றைக்கு பல பேர் வந்து seeman பின்னால் அணிவகுக்க தயாராகிவிட்டார்கள். seeman நல்லவன்லாம் இல்லை, seeman பேசுகிற அரசியல் இந்த தமிழக மண்ணுக்கு தேவையான அரசியல். இதுதான் திமுகவுக்கு இன்னைக்கு பெரிய இடைஞ்சல். ஏன்னா கருணாநிதியை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அரசியல் அந்த தன்மை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் கம்மி தான். seeman பேசுகிற அரசியலுக்கு இவங்க பதில் சொல்லணும். நீங்கள் வந்து நம்ம சொபவி கூட எல்லாம் கூட்டெல்லாம் போட்டு நம்ம வந்து விஜயலட்சுமி கதையை விட்டுட்டோம், விஜயலட்சுமி பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா seeman பேசுகிற அரசியலை இவர்களால் குறை சொல்ல முடியாது. குறை சொல்லணுன்னா இதோட தமிழக ஊர்களிலும் சேரிகளிலும் இவர்கள் நுழைய முடியாது. seeman வந்து இந்த வார்த்தையை எங்கிருந்தோ கொண்டு வந்து அப்படியே கருணாநிதி மீது திணிக்கலை. ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு நபரை அந்த பட்டியல் சமூகம் சாராத ஒரு நபர் திட்டினா தான் இந்த கேஸ் வந்து எஃபெக்ட் ஆகும். அப்போ கருணாநிதி என்ன ஒரு சண்டாளர் சமூகத்தை சார்ந்தவரா? அவர் வேறு சமூகம் தானே. இந்த மீடியாக்கள், இந்த யூடியூப் சேனல்லாம் இருக்குதுல்ல, இதுங்கெல்லாம் இல்லைன்னா விஜய் ஒரு ஆளே கிடையாது. எங்கேயாவது நீலாங்கரை அங்கே எங்கே எங்கள் வியாபாரத்தில் ஒரு கூட்டத்தை கிட்டத்தை போட்டு ஒரு சோறுக்கரை போட்டு அந்த ஆள் பாட்டுன்னு போயிடுவான். இவங்க தான் ஓவர் பில்டப் வந்து இவங்க செய்திக்காக விஜயை வந்து ஓவர் பில்டப் பண்ணுறாங்க. சீமானோட அரசியல் அந்த பேசுகிற அந்த தன்மைக்கு தமிழ்நாட்டில் ஒருத்தரையாவது seeman கூட ஒப்பிட முடியுமா? இந்த மண்ணுக்கான அரசியலை முழுக்க முழுக்க பேசுவது seeman தான். அந்த அரசியல் சீமானை தாண்டி இன்னைக்கு வெளியே வந்துச்சு. எந்த தகுதியுமே இல்லாத, இல்லை எந்த தகுதி எனக்கு இருக்குது அப்படின்னு ஒரு நிரூபிக்கப்படாத ஒரு விஜயை சீமானோடு கம்பேர் பண்ணுவதே தவறு.
வணக்கம் சார். seeman அவர்கள் மீது வன்கொடுமை பாதுகாப்பு சட்டம் SC/ST கீழே ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். முதற்கட்டமா இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? seeman அவர்கள் கைது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, seeman ஐ கைது செய்யட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைது செய்ய கைது செய்ய seeman வளரதான் செய்வார். என்னென்னா பரவாயில்ல, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் 3.5 ஆண்டுகள் கழித்து பட்டியல் சமூக மக்கள் மீது இவ்வளோ ஒரு பெரிய கரிசனம் வந்திருக்குல்ல இவங்களுக்கு. எங்களை யாராவது எங்கள் சாதி பிரிவில் இருக்கிற ஒரு பிரிவை சொல்லி திட்டினாலே அரசு வந்து நாங்கள் விட மாட்டோம், அப்படி திட்டினவனை கைது பண்ணுவோம், இல்லை வழக்கு போடுவோம், இல்லை அச்சுறுத்துவோம், என்னவோ ஒன்று பண்ணுவோம், அந்த மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் அனுமதிக்கவே முடியாது அப்படின்னு அரசு இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்திருக்குல்ல. இது உண்மையிலே நாங்களே எங்களெல்லாம் நாங்களே எங்களே நான் கிள்ளி பார்த்துக்கிறோம். என்னடா உண்மையிலே நம்ம அரசு தானா, நம்ம முதல்வர் தானா, நம்ம சமூக நீதி மாடல் அரசா, நம்ம திராவிட மாடல் ஆட்சி இதுதானா? ஏன்னா இவங்க சொன்னாங்கல்ல வந்து திராவிட மாடல் ஆட்சினா வந்து யார் யாருக்கெல்லாம் அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கோ அவங்கள தூக்கி மேலே நிறுத்துறது, அதோடு மட்டும் இல்லாமல் சமூக நீதியோடு சேர்ந்த பொருளாதார வளர்ச்சியை உள்ளடக்கியது தான் திராவிட மாடல் ஆட்சினாங்க. அப்போ சமூக நீதினா என்ன? சமூக நீதி மறுக்கப்பட்டு சக மனிதனாக மதிக்கப்படாத மக்களையும் அப்படி தூக்கி விட்டு அப்படி அவனுக்கு சமூக அந்தஸ்து கொடுக்குற போது அவனுக்கு அவனோட பொருளாதாரத்தையும் நாங்கள் வளர்த்து அவனை ஈக்குவலாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் கடந்த காலங்களில் வந்து இந்த ஆண்டுக்கு முன்னாண்டு பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடிக்கு மேலே பட்டியல் சமூக மக்களின் அந்த சப்ளான்லேருந்து காசு எடுத்து கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை கொடுத்தாங்க. அப்புறம் அந்த குடிமை பொருள், ரேஷன் கார்டில் பொருள் தராங்களே ரேஷன் கார்டில், அதுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அப்போல்லாம் நாங்கள்லாம் பல கண்டனங்களை தெரிவித்தோம். அதுக்கப்புறம் கடந்த ஆண்டும் அதே மாதிரி தான் ரேஷன் கடைக்கு இந்த காசை எடுத்து கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, இந்த 2-3 வருஷமாக வந்து திருந்தாத அரசு இன்றைக்கி வந்து seeman ஐ வைத்து திருந்தி இருக்கிறது. seeman ஆல் இந்த மாதிரி SC ST மக்களுக்கு எதிராக ஏதாவது நடந்தால் நடவடிக்கை எடுக்கணும்னு அரசை seeman வெளியிலிருந்தே இயக்குகிறார். அந்த வகையில் எனக்கு சந்தோஷம்தான். நீங்கள் இவங்க இப்போ இதில் ஒன்றும் இப்போ இதில் ஃப்ரைமா பேசி ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா உங்களுக்கு வந்து புகார் கொடுத்தவரும் அந்த சண்டாளர் பிரிவை சார்ந்தவர் அல்ல. கிட்டத்தட்ட ஒரு 76 பிரிவுகள் வருது. இதில் வந்து 200 இருந்தது, 100 இருந்தது, 150 இருந்தது, இந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் இது ஷஃபிள் பண்ணப்பட்டு சுருக்கப்பட்டு நீட்டிக்கப்பட்டு சிலர் சேர்க்கப்பட்டு சிலர் எடுக்கப்பட்டு ஒரு லிஸ்ட் இருக்குது. இப்போ இவங்க சொன்ன பிறகு தான் அவங்க சண்டாளன்னு ஒருத்தன் இருக்கிறான் இந்த சமூக பிரிவு ஒன்று இருக்குன்னே நம்ம பார்த்து பல பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சண்டாளன்ற சர்டிஃபிகேட் வாங்கி அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருப்பாங்களான்றது சந்தேகம்தான். என்னோடய நாலேஜுக்கு அது இல்லை.
seeman மீது மட்டும் குறிப்பாக இந்த சட்டம் பாய்வதற்கான காரணம் என்ன சார்? ஏன்னா எஸ்டிஎஸ்டிக்காக நிறைய பேர்கள் பேசியிருக்கிறார்கள், அவங்கள தாழ்த்தியோ அவர்களை இது முன்னிலைப்படுத்தியோ நிறைய பேர் பேசியிருக்கிறார்கள். திமுக சார்ந்தவர்களே நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனா இவருக்கு மட்டும் அந்த ஏன் பாயணும்? அரெஸ்ட் பண்ணணும்னா அவங்களையும் அரெஸ்ட் பண்ணலாம், கேஸ் பண்ணணும்னா அவங்களுக்கும் போடலாம்ல.
திராவிடத்திற்கு ஒரே குடைச்சல் இன்றைக்கி seeman. பிஜேபியில் இருக்கிற அண்ணாமலை ஒரு பக்கம் இருந்தார். இப்போ அண்ணாமலை எங்கேயோ படிக்க போயிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கு இருக்கிற பிஜேபி தலைவர்கள் இல்லை பிஜேபி நிர்வாகிகள் திமுகவை பார்ப்பதற்கும் அண்ணாமலை திமுகவை பார்ப்பதற்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருந்தது. இன்றைக்கு எவ்வளோ பிஜேபி தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தோம் திமுகவை நான் ஒழிச்சிருவேன், திராவிடத்தை அழிச்சிருவேன்னு யாரும் இது வரைக்கும் வெளிப்படையாக நேரடியாக சொன்னதில்லை. அண்ணாமலை அதை சொன்னார். இப்போது இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு பெரிய திராவிடத்துக்கு எதிராக ஒரு பெரிய சித்தாந்த தாக்குதல் நடைபெறுகிறது. இது வரைக்கும் திமுகவை பேசியிருப்பாங்க, மற்ற கட்சிகளை பேசியிருப்பாங்க, திகாவை பேசியிருப்பாங்க. அவர்கள் அடித்தளமான அந்த கொள்கையே தவறு, இவர்கள் தமிழர்களை ஏமாத்துகிறாங்க அப்படின்ற ஒரு சித்தாந்த தெளிவு இன்றைக்கு வந்திருக்கிறது. அந்த தெளிவுக்கு அடிப்படையில் காரணம் வந்து seeman தான். ஒரு அரங்கில் பேசிய தமிழ் தேசிய அரசியலை இன்றைக்கி பொதுவெளியில் seeman பேச வைத்திருக்கிறார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சம் பேர் வந்து இன்றைக்கி சீமானோட ஃபாலோவர்ஸாக இருக்கிறாங்க, சீமானுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா இந்த 35 பேரும் seeman நாம் தமிழர் கட்சி இல்லை, பெரும்பான்மையாக நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம். பல தளங்களில் இருப்பவர். ஏன் நம்ம திமுகவில் இருக்கிற ஒரு சிலர் கூட நீங்கள் வந்து இந்த நான் தமிழ் தேசிய அரசியல் பால் ஈர்ப்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. நான் ஒரு தடவை ஒரு ஹோட்டலில் வந்து ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் சாப்பிட்டுருக்கிறேன். அப்போது ஒருத்தர் என்னை அப்படியே உத்து உத்து பார்த்துன்னுக்கிறார். கடைசியில் அவர் வந்தார். அவர் சொல்கிறாரு, நான் வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர்னே, நான் திமுக, பரம்பரையாக திமுக, எங்களை போன்றவர்கள்லாம் இன்றைக்கி வந்து இந்த சாதியை சொல்லி நாங்கள் வெளியே வந்து தலை நிமிர்ந்து நிற்கிறோன்னா உங்களை போன்றவர்களும் அதுக்கு ஒரு காரணம். உங்களால் தான் எங்களை போன்றவர்கள் திமுகவிலே எங்களுக்கு ஒரு அவமரியாதை நடக்காமல் கொஞ்சம் எங்களை ஒரு ஆளாக பார்க்குறான்னா உங்களை போன்றவர்கள் தாங்க காரணம் அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொன்னார். அதே போல் இன்றைக்கு பல பேர் வந்து seeman பின்னால் அணிவகுக்க தயாராகி விட்டார்கள். seeman நல்லவன்லாம் இல்லை, seeman பேசுகிற அரசியல் இந்த தமிழக மண்ணுக்கு தேவையான அரசியல் அப்படின்னு தான் இன்றைக்கு வந்து ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதுதான் திமுகவுக்கு இன்றைக்கி பெரிய இடைஞ்சல். ஏன்னா கருணாநிதியை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அரசியல் அந்த தன்மை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் கம்மி தான். ஸ்டாலின் அவர்களை கம்பேர் பண்ணும்போது உதயநிதிக்கு ஒரு 10% 5% அப்படி தான் அந்த லெவலில் தான் உதயநிதி இயல்பாக இருக்கிறார். உதயநிதி ஒன்றும் பெரிய அரசியல் வாரிசுலாம் சொல்ல முடியாது. ஸ்டாலின் அவர்கள் வாரிசு இல்லாமல் இருக்கலாமே தவிர திமுகவின் வாரிசு அப்படிலாம் நம்ம உதயநிதியெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவர் அந்த லைனுக்குள்ளேயே வரலை, அதுக்கு அன்ஃபிட்டுன்னு சொல்ல வரல, அவர் அந்த லைன் இல்லை, அவர் வேறு லைன். அவர்
இப்போ seeman ஐ கண்டு திமுக பயப்படுறது அப்படின்றீங்க.
seeman ஐ கண்டு திமுகவின் திராவிட சித்தாந்தம் பயப்படுது. இப்போ திராவிடம் மட்டும்தான், இப்போ திமுக மட்டும்தான் seeman ஐ வந்து அழிக்க நினைக்குதா? ஏன் திக நினைக்கலையா? கம்யூனிஸ்ட் நினைக்கலையா? காங்கிரஸ் நினைக்கலையா? எல்லா கட்சிகளும் வந்து seeman ஐ அழிக்க நினைக்கிறார்கள். சீமானின் வளர்ச்சி தமிழகத்திற்கு ஆபத்து அப்படின்னு வெளியில் சொல்கிறான். ஆனால் சீமானின் வளர்ச்சி இங்கே இருக்கிற கட்சிகளுக்கு ஆபத்து. ஏங்க ஈவன் இப்போ தமிழ் தேசிய கட்சின்னு சொல்கிற விடுதலை சிறுத்தைகள் கூட ஏன் seeman ஐ எதிர்க்கிறாங்க? இப்போது நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா seeman பேசுகிற அரசியலுக்கு இவங்க பதில் சொல்லணும். திராவிட சித்தாந்தம் திருட்டு சித்தாந்தம்னு seeman சொல்கிறாருன்னு வச்சுங்க. இல்லை இல்லை, நீங்கள் பேசுகிற தமிழ் தேசிய சித்தாந்தம் தான் திருட்டு சித்தாந்தம், தமிழ் தேசிய சித்தாந்தத்தை பேசியவர்கள் என்னென்ன கொள்கை முரண்பாடு உள்ளவர்கள்னு திமுக சொல்லணும், இல்லை திராவிடம் சொல்லணும். ஆனால் அதை விட்டுட்டு seeman ஐ பர்சனலாக அட்டாக் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். நீங்கள் வந்து நம்ம சுபவீ கூட எல்லாம் கூட்டெல்லாம் போட்டு நம்ம வந்து விஜயலட்சுமி கதையை விட்டுட்டோம், விஜயலட்சுமி பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா seeman பேசுகிற அரசியலை இவர்களால் குறை சொல்ல முடியாது. குறை சொல்லணுன்னா இதோட தமிழக ஊர்களிலும் சேரிகளிலும் இவர்கள் நுழைய முடியாது அப்படின்னு வந்து அந்த ஆள் கரெக்டாக தானே சொல்கிறான், நீங்கள் தான் திட்டு போயிடலாம் அப்படின்னு நேரடியாக இன்றைக்கு விவாதிக்கிற போக்கு தமிழகத்தில் வந்துடுச்சு. அதால் seeman ஐ எப்படியாவது முடக்கணும். அதற்கு இந்த சட்டத்தை இவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். இது எப்படின்னா வந்து இப்போ ரெண்டு ஊர்த்தருக்காரங்க சண்டை வந்துன்னு வச்சுங்க. சரி, நம்மளும் வந்து நம்ம லெவலுக்கு அவனும் சரியாக இருக்கிறான், சண்டை போடுவான்னா இவன் என்ன பண்ணுவான், ஒரு சிலர் அவன் வீட்டில் வேலை செய்கிற ஆளை வச்சு ஒரு பிசிஆரில் ஒரு கேஸை கொடுக்க வைப்பான். கேஸை கொடுக்க வச்சு உன்னை பார்த்துறேன்டா, பிசிஆர் உன்னை உள்ளே போகிறேன்டா அப்படின்னு பல இடங்களில் இந்த விஷயம் நடைபெறுகிறது. இந்த விஷயம் வந்து பொதுவெளியில் வந்து இந்த பிசிஆர் சட்டம் தவறாக பயன்படுத்துன்னு சொல்கிறது இந்த மாதிரி ஆட்களால் தான். உண்மையிலேயே வந்து எஸ்சிக்கள் பாதிக்கப்பட்டால், பட்டியல் சமூகத்தினர் பாதிக்கப்பட்டால் அந்த சட்டம் ஒன்றுமே எங்களுக்கு உதவியே கிடையாது. எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் ஏதாவது ஒரு போராட்டம் கிராட்டம் பண்ணி அதில் எஃப்ஐஆர் போட்டு அதை ஒழுங்காக இவங்க நடத்தாமல் அதற்கு நாங்கள் நடத்துவதற்கு ப்ரைவேட்டாக அட்வொகேட்டை வச்சு அந்த மாதிரி நடத்தினா தான் இந்த வழக்கில் வந்து ஒரு தீர்வை எட்ட முடியுமே தவிர மற்றபடி இந்த சட்டத்தால், இந்த சட்டத்தை பயன்படுத்துவர்களால் எங்களுக்கு எந்த உபயோகமும் இல்லை. சட்டம் நல்ல சட்டம் தான், ஆனால் இந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது தான் தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட நீங்கள் 2020-21 5916 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதில் 11% தான் வந்து தீர்ப்பை நோக்கியே போச்சு. அப்போது நீங்கள் சாதாரணமாக நினைப்பாங்க, ஒரு வருடத்தில் ஒரு 5916 பேர் தான் இந்த சாதிய டிஸ்கிரிமினேஷனால் பாதிக்கப்பட்டிருப்பானா? அப்போது புகார் கொடுக்கறதே இதில் பெரிய விஷயம், புகார் பதிவாகிறது பெரிய விஷயம், அதை வந்து சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டுக்கு ட்ரையல் ஏற்றி தண்டனை வாங்குறது அதை விட மிகப்பெரிய விஷயம். இப்படி இருக்கிற நிலையில் இன்றைக்கு இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுதுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்கல்ல.
ஆனால் seeman அவர்கள் பேசியதும் தவறுதானே?
இல்லை, அது தவறு தான். நம்ம வந்து தவறுனா அதை தவிர்த்திருக்கலாம் அவர். ஏன்னா இப்போ சாட்டை துரைமுருகன் மீது போடப்பட்ட போது சாட்டை துரைமுருகன் சொன்னார், நீங்கள் எனக்கு அந்த வார்த்தை தெரியாதுங்க அப்படின்னு ஒரு லீகலான ஒரு பாயிண்ட்டை வச்சார். அவருக்கு தெரியுதோ தெரியலையோ வச்சார், அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தமிழ்நாடு இந்த எஸ்சி எஸ்டி வாரியம் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தினால் தவறுன்னு சொன்ன பிறகு seeman பேசியது தவறு, அதை தவிர்த்திருக்கலாம்.
இப்போ அதை வைத்து seeman அரசியல் செய்திருக்கிறார்.
இல்லை, அரசியல் இல்லை, அவரு seeman இயல்பாக பேசுகிறாருங்க. இப்போ நீங்கள் seeman வந்து இந்த வார்த்தையை எங்கிருந்தோ கொண்டு வந்து அப்படியே கருணாநிதி மீது திணிக்கலை, நீங்கள் நல்லா அதை பார்த்துக்கணும். இந்த பாட்டு கிட்டத்தட்ட ஒரு 13-14 வருடங்களாக தமிழகத்தில் எல்லா பட்டி தொட்டி எங்கும் பாடப்பட்ட பாடல். இதுக்கு வந்து இவங்க ஒரு உள்நோக்கம் கற்பிக்கலை, அந்த பாடலே அப்படியே பாடுறாங்க. சரி, நீங்கள் அந்த பாடல் தடை செய்யப்பட்ட பாடலா? எப்படி நீ பொது வெளியில் பேசுனான்னு சொல்லலாம்? அது தடை செய்யப்பட்ட பாடலும் இல்லைல்ல. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கேஸுக்குள்ளே இன்டீரியராக போனோம்னா, ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு நபரை அந்த பட்டியல் சமூகம் சாராத ஒரு நபர் திட்டினா தான் இந்த கேஸ் வந்து எஃபெக்ட் ஆகும். அப்போ கருணாநிதி என்ன ஒரு சண்டாளர் சமூகத்தை சார்ந்தவரா? அவர் வேறு சமூகம் தானே. இப்போ நீங்கள் ஒரு எஸ்சி அல்லாதவனே ஏடா இவன் மாதிரி நடந்துக்கிறேன் அப்படின்னா அவர் போய் பிசிஆரில் கேஸ் கொடுத்துட முடியுமா? முடியாதுல்ல. அப்போது இந்த வழக்கை கொடுத்தவரும் சண்டாளர் பிரிவு இல்லை, இவர் கம்பேர் பண்ணதாக சொல்லப்படுகிற கருணாநிதி அவர்களும் சண்டாளர் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல. அதால் அது நீதிமன்றத்தில் அதை போய் ஒன்றும் நிற்காதுன்னு வச்சுங்க. ஒரு நெருக்கடி கொடுக்கலாம். இதோ சீமானை இன்னைக்கு கைது பண்ண போகிறோம், நாளைக்கு கைது பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று எல்லா ஊடகங்களும் ஒரு செய்தியை பூஸ்டப் பண்ணுறாங்க. என்னென்ன, சீமானை விசாரிக்க ஒரு வந்து உதவி ஆணையர் நியமனம். ஏங்க, யார் தப்பு பண்ணாலுங்க இந்த வழக்கில் எஃப்ஐஆர் போட்டால் இல்லை புகார் கொடுத்தா இன்ஸ்பெக்டருக்கு மேலே இருக்கிற அதிகாரி தான் விசாரிக்கணும். சிட்டின்னா வந்து ஏசி விசாரிப்பார், மப்சல்னா டிஎஸ்பி விசாரிப்பார். இது சாதாரண ப்ரொசீஜர் தான் இது. நம்ம இப்போ நம்ம புகாருக்கு உள்ளானவனே கூட சரி, சார் நீங்கள் இன்ஸ்பெக்டர் நீங்கள் விசாரிக்காதீங்க சார், இதை உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, இப்போ உங்கள் டிஎஸ்பி அனுப்புங்க, அவர் விசாரணை நான் அவங்க சொல்லிக்கிறேன் அப்படின்னு இயல்பாக எல்லாரும் சொல்லுவாங்க. அப்போது இவர்கள் ஒரு பரபரப்புக்காக இதை போடுறான். எங்களுக்கு என்ன வருத்தம்னா, எவ்வளவோ சிறைகளை வந்து seeman பார்த்துட்டாரு, இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அப்படி இருக்கிற போது இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுகிறதுன்னு பொது வழியில் ஒரு ஒரு இங்கே ஒரு தாட் இங்கே ஓடுதில்ல, அதை வந்து ஊக்குவிக்கிற விதமாக அரசாங்கமே இதை தவறாக பயன்படுத்தி இருக்கிறதுன்னு தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு வேறுனா எவ்வளவோ வழக்கு இருக்குது, அவர் மேலே நீங்கள் எதை வேணாலும் போடலாம். நீங்கள் உங்ககிட்ட தானேங்க எஃப்ஐஆர் இருக்குது. நீங்கள் எங்கேயாவது ஒரு ஸ்டேஷனில் ஒரு லிமிட்டில் சொல்லி ஏம்பா ஒரு 4 எஃப்ஐஆர் போடு அப்படின்னா டக்கு டக்குன்னு போட போகிறாங்க. அதுக்கப்புறம் தானே நாம் வந்து நீதிமன்றத்தில் போய் அந்த எஃப்ஐஆருக்கு எனக்கும் அந்த குற்ற சம்பவத்துக்கு எனக்கும் சம்மந்தம்னு நம்ம நிரூபிக்க வேண்டியது நம்ம பொறுப்பு தானே. அதால் அந்த மாதிரி போட்டிருக்கலாம். இது இந்த மாதிரி போடுறது மேலும் மேலும் தமிழகத்தில் இருக்கிற இந்த சட்டத்தை நீர்த்து போகிற செய்ய வேலையை தான் நான் பார்க்குறேன்.
நீங்க சொல்றது ஒரு கோணங்கள்ல இருந்தாலும் இன்னொரு கோணங்கள்ல இந்த வழக்கை பார்க்கப்படுது. வேற ஏதாவது முக்கிய விஷயங்களை திசை திருப்புவதற்காக இந்த வழக்கு போடப்பட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லி சில கேள்விகள் வருது சார். ஏன்னா இப்போ துரைமுருகன் அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க, அவர் பேசின உடனே அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இவர் பேசி சில மாதங்கள் ஆகுது. இப்ப இவருக்கு வழக்கு தொடர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏதாவது திசை திருப்புற நோக்கமா இந்த வழக்கை எடுத்துக்கலாமா?
இல்லை, அதாவதுங்க ஒரு பரபரப்பான விஷயங்கள் தமிழகத்தில் பேசப்படணும் அப்படின்னு அரசு நினைக்குது. நீங்கள் பல விஷயங்களை மறைப்பதற்கு இப்போ திமுக கட்சியில் எவ்வளோ உட்கட்சி பூசல் இருக்குது, எவ்வளோ அட்ராசிட்டி நடக்குது, வந்து அரசு சரியாக வந்து இங்கே செயல்படலை அப்படின்னு எங்களை போன்றவர்கள்லாம் பல பேர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இதையெல்லாம் டைவர்ட் பண்ணி இப்போ seeman விஷயம்னா எல்லாரும் பார்க்குறாங்க. சீமானுக்கு ஒன்றுன்னா ஒரு தமிழகமே ஒரு அட்டென்ஷன் பண்ணுற நிலையில் இருக்கிறதால ஏதாவது ஒன்று இவர்கள் மறைப்பதற்கு இல்லை ஏதாவது ஒன்று பேசு பொருளாக மாற்றுவதற்கு, எங்கே நான் seeman கூப்பிட்டியா, அவனை ஏதாவது வம்பு இழுத்து விடுங்கய்யா, ஏதாவது அந்த பொண்ணுக்கிட்டேருந்து ஒரு அறிக்கையை வாங்கி விடுங்க, அது கொஞ்சம் பரபரப்பாக பேசப்படும் நிலையில் தான் சீமானை இவர்கள் பயன்படுத்துறதாக தான் நானும் பார்க்குறேன்.
இது ஒரு புறம் இருந்தாலும் நேற்று seeman அவர்கள் 2026 நாங்கள் தேர்தலை தனித்து தான் போட்டியிட போறோம், கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மறைமுகமா விஜய் அவர்களுக்கு சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா விஜய் அவர்கள் தம்பி அழைச்சா நான் போவேன், தம்பி தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்ப பின்வாங்கி இருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நான் பொதுவாகவேங்க இந்த மீடியாக்கள், இந்த யூடியூப் சேனல்லாம் இருக்குதுல்ல, இதுங்கெல்லாம் இல்லைன்னா விஜய் ஒரு ஆளே கிடையாது. எங்கேயாவது நீலாங்கரை அங்கே எங்கே எங்கள் ஞாபகத்தில் ஒரு கூட்டத்தை கிட்டத்தை போட்டு ஒரு சோறுக்கரை போட்டு அந்த ஆள் பாட்டுன்னு போயிடுவான். இவங்க தான் ஓவர் பில்டப் வந்து இவங்க செய்திக்காக விஜயை வந்து ஓவர் பில்டப் பண்ணுறாங்க.
seeman அவர்களுமே விஜய் பத்தி ஓவர் பில்டப் தானே பண்ணிக்கிட்டு இருந்தாரு கொஞ்ச காலமா.
ஏங்க அவங்க சினிமாக்காரங்க. இப்போ நாளைக்கு வந்து என்ன நம்ம சேர்ந்து நிற்போன்னு விஜய் சொன்னார்னா வானாப்பா வானாப்பா அப்படின்னு சொல்ல போகிறாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், சீமானோட அரசியல் அந்த பேசுகிற அந்த தன்மைக்கு தமிழ்நாட்டில் ஒருத்தரையாவது seeman கூட ஒப்பிட முடியுமா? இந்த மண்ணுக்கான அரசியலை முழுக்க முழுக்க பேசுவது seeman தான். அந்த அரசியல் சீமானை தாண்டி இன்னைக்கு வெளியே வந்துச்சு. சீமானின் தம்பிகள் சீமானை தாண்டி பேசுகிறான். அப்படி இருக்கிற போது எந்த தகுதியுமே இல்லாத, இல்லை எந்த தகுதி எனக்கு இருக்குது அப்படின்னு ஒரு நிரூபிக்கப்படாத ஒரு விஜயை சீமானோடு கம்பேர் பண்ணுவதே தவறு. முதல்ல seeman வந்து தம்பி விஜய் வந்தார்னா நான் கூட்டணி அமைக்க தயாராக இருக்கிறேன்னு சொன்னதே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. உன் தகுதி என்ன, அவரோட தகுதி என்ன? அவரோட தகுதி நிரூபிக்கப்பட்டோம். அரசியலுக்கு எல்லாம் வரலாங்க. எங்கள் பொதுவாகங்க அரசியலுக்கு வந்துட்டு பல பேர் கரெக்ட் ஆவாங்க. நடிகர்கள் இவெல்லாம் கரப்ட் ஆகி தாங்க அரசியலுக்கே வரான். அப்படி இருக்கிற போது வந்து நாளை வருகிற விஜய், இப்போ இன்றைக்கி நேற்று ஒரு நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, வந்து ராகுல் காந்தி வந்து விஜயோட அந்த மாநாட்டுக்கு வர்றது, அது உண்மையோ பொய்யோ. ஏன்னா ஏற்கனவே ராகுல் காந்தியை சந்தித்தவர் விஜய், அப்படி தானே? இப்போ seeman சொல்கிறாரு, காங்கிரஸ் வந்து இந்த தமிழினத்தை கருவரத்தை காங்கிரஸ்னு சொல்கிறாரு. இப்போ விஜய்க்கும் ஒரு ராகுல் காந்திக்கும் ஒரு உறவு இருக்குன்னு வச்சுங்க. அப்போது விஜய்க்கு உறவு இருந்தால் நீ விஜயோட உறவு வைத்தால் நீயும் ராகுல் காந்தியோட உறவு வச்ச மாதிரி தானே. எப்படி நீ அதை ஏற்றுக்கு நீ வெளியில் வந்து என்ன இல்லைன்னா நான் தமிழ் தேசிய போராளின்னு சொல்ல முடியும்?
கூட்டணின்றது வேற, உறவுன்றது வேற. ஒரு தலைவர்களா பேசிக்கலாம்ல சார்.
அதுதான் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த பூர்ஷ்வா கட்சிகள், இந்த ஓட்டு பொறுக்கி கட்சிகளோடு seeman ஓட்டு வாங்குவதை கம்பேர் பண்ணாதீங்கன்ற நான்.
அப்படின்னு பார்த்தா பிஜேபியோட தான் அண்ணாமலையோட தான் இவரு நெருக்கமா பேசுறாரு, ஒரு மேடைகள்ல போனா சிரிச்சு பேசுறாரு. அப்புறம் அதுவும் இதுவும் ஒண்ணுதானே சார்?
இல்லை, மேடையில் பேசுகிறது வேறங்க. இப்போ இல்லை இன்றைக்கி திமுகவும் நல்ல கட்சி தான். நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ seeman ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஒரு 50 சீட்டு, ஒரு 30 சீட்டு வாங்குறாருன்னு வச்சுங்க. திமுகவில் 30 இடங்களில் வந்து நாம் தமிழர் சின்னத்துக்கு ஓட்டு போடணும்னு seeman பேசுவார். மிச்சம் இருக்கிற 200க்கு மேற்பட்ட இடங்களில் இல்லை திமுக நல்ல கட்சி, அவங்க தமிழினத்துக்காகவே வந்து இருக்கிறாங்க, பரம்பரை பரம்பரையாக தமிழினத்துக்காக வந்து வாழ்ந்து மறைந்த குடும்பம் அந்த குடும்பம், அதால் ஓட்டு போடுன்னா seeman கட்சிக்காரனே seeman ஓட்டு போட மாட்டான். ஏ ஏன்னா நேற்று இருந்தாலும் இப்படி பேசுகிறான், இன்றைக்கி இப்படி பேசுகிறான் அப்படின்னு ஒரு சித்தாந்தம் ஒன்று இருக்குது இல்லைங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு யாருக்கும் நீங்கள் மற்ற எல்லாரும் சொல்லுவான் கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு. அப்படி சொல்கிறவங்களாம் கால் கிராமில் தான் நிற்கிறான். அவங்களுக்கு எத்தனை ஓட்டு இருக்குன்னு அவனுக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி வந்து seeman ஒரு 35 லட்சம் ஓட்டுகளை வாங்கி 8.8% நிரூபிச்சிருக்கார்ல. நீ பதில் சொல்லணும்ல. அப்படி இல்லைன்னா 8.5 6.5 ஆகும், 6.5 4.5 ஆகும், கடைசியில் ஒன்றும் இல்லாத ஓட்டாக தான் வந்து நிற்பார். அதால் கூட்டணி அவசியம் தான். என்னை பொறுத்தவரை நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லுவேன், seeman வந்து யாராவது ஒருத்தர் கூட தேர்தல் வருகிற போது ஒரு கூட்டணி வச்சுட்டு, ஏம்மா இந்த தேர்தலை இவங்க கூட நிற்கிறோம் அப்படின்னு இவர் தனி சின்னத்தில் தான் நிற்க போகிறார். நின்று இவரோட செயல்களை தமிழகத்துக்கு நாங்கள் எப்படி நிற்கிறோம், சட்டமன்றத்தில் எப்படி நாங்கள் வேலை செய்கிறோம்ன்றதை நிரூபிப்பதற்கு தேர்தல் வருகிற போது இவர் யார் கிடையாது ஒருத்தர்கிட்ட கூட்டணி வச்சா கூட ஒன்றும் தப்பு இல்லை.
இவர்கள் ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டுல பாதுகாப்புக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கு சார். ஒரு நேற்று அருப்புக்கோட்டையில டிஎஸ்பி ஒரு பெண்ணை வந்துட்டு தகாத இதுல தாக்கியிருக்கார்கள், முடியை பிடித்து. அந்த வீடியோலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. போலீஸ்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக இங்கே யாருக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இருக்குது. அதுக்கு காரணமும் போலீஸும் ஒரு காரணம், அரசு அதை விட காரணம்னு வச்சுங்க.
ஆனால் நேற்று நடந்த சம்பவத்தை நம்ம அப்படிலாம் பார்க்க முடியாதுங்க. யாரும் வந்து திட்டமிட்டு அந்த டிஎஸ்பியை தாக்கணும் இல்லை போலீஸை தாக்கணுன்ற எண்ணம்லாம் இல்லை. அது தவறு தான். ஒரு கண்ணியமிக்க காவல்துறை, இந்த காவல்துறை மீது பொதுமக்களுக்கு ஒரு சிறிய அச்சம் இருக்கணும். அப்போ தான் வந்து இங்கே சட்ட ஒழுங்கை மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு 4 குற்ற செயல் செய்கிறவன் வந்து ஒரு சம்பவத்தை செய்கிறான், ஒரு போலீஸ் வந்தாலும் அவனுக்கு ஒரு அச்சம் இருக்கணும். அப்போ தான் அந்த 4 பேர் ஓடுவான். அடா ஒரு போலீஸ் தானே, என்ன பிடிங்கிட்டு வர அவர் அப்படின்னு 4 பேர் என்ன ஒன்றா ரஜினியா எம்ஜிஆரா இது சினிமாவா இது விஜயா அவர் ஒரே கையில் 10 பேர் அடிக்கிறதுக்கு. அப்போது அந்த அந்த ஒரு பயம் கலந்த மரியாதை வேணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நேற்று சம்பவம் அப்பேற்பட்ட சம்பவமாக நான் பார்க்கல. அந்த பசங்க, ஒரு சின்ன பையன் முன்னோக்கி வரான், சாலை மறியலுக்காக வரான். அப்போது ஒரு மப்டியில் இருக்கிற ஒரு போலீஸ்காரரும் அவனை தள்ளுறாரு. இந்த அம்மாவும் நெஞ்சு மேலே கை வச்சு அவனை ஸ்டாப் பண்ணுது. எதேச்சியாக ஒரு தனிச்சை செயல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அனிச்சை செயல்னு. ஒரு டக்குன்னு ஒரு கொசு கட்டணம் கை போகுதில்ல, அந்த மாதிரி அவங்க கை வந்தவொடனே அவன் கை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது.
இது எதர்ச்சியா நடந்திருந்தாலும் அவங்க முடிய பிடித்ததெல்லாம் ஒரு திட்டமிட்ட காரியமால தான் அந்த வீடியோல தெரியுது பார்க்கும்போது.
இல்லைங்க, அதாவது
அது எதர்ச்சியா நடந்த மாதிரி தெரியலையே.
மாப் மென்டாலின்னு ஒன்று இருக்குங்க. ஒரு பஸ்ஸில் ஒரு பிட் பாக்கெட் ஒருத்தன் அடிக்கிறான்னு வச்சுங்களேன், எல்லாம் சேர்ந்து பிடிச்சிருவான். ஒருத்தன் கூட அடிக்க மாட்டான். ஏய் திருட போலீஸை கூப்பிடு, அவனை கூப்பிடுவான். எவனா ஒருத்தன் எகிரி ஒரு அடி அடிச்சான்னு வச்சுங்களேன், ஜனங்க எதுக்கு அடிக்கிறான் ஏன் அடிச்சானே பார்க்காது, டப்பு டப்புன்னு அடிச்சிடும். அந்த மாதிரி தான் அந்த சம்பவம் நடந்திருக்குமே தவிர திட்டமிட்டு அவங்க முடிவு பிடிச்சி இருக்கணும், இல்லை வேறு ஏதாவது நம்ம வந்து அவங்கள இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிலாம் நடந்திருக்கான வாய்ப்பு அது இல்லை. ஒருத்தர் செத்துட்டான், ஒரு எமோஷனில் இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் இது வந்து எதேச்சியாக நடந்தது தான். நீங்கள் பல இடங்களில் காவலர்கள் வந்து இப்போ நீங்கள் நம்ம சென்னையில் ஒரு கூட்டம் நடந்தது, ஒரு பெண் காவலரை பாலியல் துன்புறுத்தல் பண்ணாங்க. அதை நம்ம எதேச்சியாக நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? அது திட்டமிட்டு வேணுமே திமிர் எடுத்து கொழுப்படுத்து செஞ்சு தானே அது. அதில் என்ன ரிசல்ட் வந்தது? முதல்ல புகார் கொடுக்குறாங்க அந்த அம்மா, அந்த போலீஸு. அது எப்படியும் அதிகாரி கேட்டு தான் கொடுத்துருக்கோம்னு வச்சுங்க. கொடுக்குறாங்க. உடனே திமுக கட்சிக்காரங்க போய் பேசி அந்த புகாரை வந்து வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. வாபஸ் வாங்க வைக்கிறாங்கன்னா அது மேலே ஒன்றும் அழுத்தம் எதுவும் இல்லாமல் அப்படி இருக்குது. உடனே அது வந்து அண்ணாமலை தரப்பாலும் எடப்பாடியாராலும் பேசப்பட்ட போது திரும்பவும் அது அரசியலாக பேசப்பட்ட போது திரும்பவும் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த புகார் வந்து திரும்பவும் உயிர் பெற்று அவங்க வந்து சிறைக்கு போனாங்கன்னு வச்சுங்களேன். இது அவ்வளோ பெரிய விஷயமா பேசப்பட்டதா? இப்போ ஆணும் பெண்ணும் சமன்றோம். ஒருத்தர் நம்ம நெஞ்சில் கை வைக்கிறான், அவன் எதிர்த்து அப்படி பண்ணுறான். அதால் இது வந்து ஒரு எமோஷனல். நான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காயத்ரி மேடம் கூட அது அவ்வளோ பெருசாக எடுத்துக்கல. அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வை பார்த்தீங்களா? அந்த போலீஸுங்க எப்படி எகுறதும் பாயறதும் பதுங்கிறதும். பட் அது அவங்க டிக்னிட்டியை காப்பாற்றிக்கிறதுக்கு இப்போ நீங்கள் பொதுவாகவே போலீஸ் மேலே வந்து ஒருத்தன் திட்டினான்னா இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் போலீஸ் வந்து விட மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு எஸ்ஐயை வந்து படுகொலை பண்ணாங்க தென் மாவட்டத்தில். அப்புறம் என்ன நடந்தது? அவங்க திரும்பி அதுக்குரிய வேலையை செஞ்சிருவாங்க. அதால் வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தானே. ஏங்க, கஞ்சா விற்க வர போலீஸு போய் பிடிக்குதுங்க, போலீஸை எகிரி அடிக்கிறானா இல்லையா? அப்போ நம்ம இதை எப்படி எடுப்பீங்க?
இப்போ போலீஸ் மீது பயம் போயிடுச்சு இல்லை பொதுமக்களுக்கு.
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து போலீஸ் கஞ்சாவை பிடிக்கும் போது சில இடத்துல போலீஸே கஞ்சா விற்கிதே, அப்போ எல்லா போலீஸையும் நம்ம சொல்ல முடியுமா? அந்த சூழ்நிலை ஒருத்தன் இறந்துருக்கிறான், ஒரு படுகொலை நடைபெற்றிருக்கு, நல்ல வேலை அது எல்லாம் வந்து அந்த இறந்தவரும் ஒரே சமூகம், அந்த சம்பவத்தை ஈடுபட்டதாக சொல்லப்படுவரும் ஒரே சமூகமாக இருக்கிறதால அது ஒரு பெரிய கேஸ்ட் சண்டையாக மாறலை. இதே வேறு வேறு சமூகமாக இருந்தால் அங்கே இருக்கிற சூழ்நிலையே வேறு. அப்படி இருக்கிற போது இவங்க போலீஸும் கொஞ்சம் ஒரு பாதுகாப்பாக அந்த அம்மா நின்று அதை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அந்த அம்மா ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் மற்ற போலீஸும் தள்ளுறாங்க, இந்த அம்மாவும் இறங்கி தள்ளுறாங்க. அதான் போலீஸ்காரன் தான் தடுக்கிறாங்கல்ல, இந்த அம்மா கொஞ்சம் தள்ளி கூட நின்று
போலீஸ் ஃபோர்ஸ் அங்க கம்மியா இருந்திருக்கு, அதனால தடுக்க முடியாம தான் அப்படி ஸ்டாப் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதே சார்.
இல்லைங்க, இருக்கிற மற்ற போலீஸ் செஞ்சுருக்கலாம்ல, இந்த அம்மா கொஞ்சம் தள்ளி நின்று இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்துருக்கலாம்ல. இப்போ நீங்கள் ஒரு பெண்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி மதுக்கடையை மூடுறதுக்கு ஒரு பெண்கள் ஒரு முற்றுகை போராட்டம் பண்ணுறாங்க. ஒரு டிஎஸ்பி ஒரு பொம்பளைய ஒரு பெண்ணை அடித்து அந்த அம்மா காதை கேட்காம போச்சு தெரியுமா? அதெல்லாம் வன்முறை இல்லையா? அதை நீங்கள் திட்டமிட்ட வன்முறைன்னு சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து தப்பு தான். நம்ம வந்து அதை அவன் செஞ்சதை யாரும் நம்ம வந்து வந்து அவன் எமோஷனாக செஞ்சிட்டான் அவனை மன்னிச்சிருங்க அப்படிலாம் நம்ம சொல்ல வரல. பட் இதை எந்த கோணத்தில் அணுகணுமோ அந்த கோணத்தில் தான் அணுகணும். மக்களுக்காக தானே போலீஸு. அவன்னா இந்த டிஎஸ்பி இன்னைக்கு இங்கே வருவாங்க, இவங்களை நம்ம இந்த மாதிரி பண்ணணும்னா பண்ணான். அவன் சொந்தக்காரன் செத்தான் போனான், சாலை மறியல் பண்ண வராங்க, அதை தடுக்க ஏற்பட்ட அந்த தள்ளுமுள்ளில் நிகழ்ந்ததாக இதை பார்க்கலாம்.
கேள்விகள் அனைத்திற்கும் பதில் சொன்னமைக்கு நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிக்கும் the greatest of all time வரும் செப்டம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.